அனைவருக்கும் வணக்கம். வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் மிக முக்கியமான காணொலியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். காசா மீது இஸ்ரேல் படையெடுத்து வருடங்களை கடந்திருக்கின்றன. மிக மூர்க்கத்தனமான கொடிய தாக்குதலை இஸ்ரேல் காசா மீது மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் அண்மையில் ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் மீதும் இஸ்ரேல் அதிரடி தாக்குதலை நிகழ்த்தியிருந்தது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேலினுடைய விமான நிலையம் ஹூத்தி கிளர்ச்சியாளர்களுடைய ட்ரோன் தாக்குதலில் பற்றி எரிவதான செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்ட செய்தியை மிகச் சுருக்கமாக இந்த காணொலியில் நாங்கள் பார்ப்போம். ஏமனில் செயல்படும் கூத்தி அமைப்பினர் ட்ரோன்கள் வீசி நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் விமான நிலையம் சேதமடைந்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. நேற்றைய தினம் கூத்தி அமைப்பினர் ஏராளமான ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதனை இஸ்ரேலுக்கு வெளியே இடைமறித்து தாக்கி அழித்து விட்டதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. விமான நிலையம் மூடப்பட்டுள்ளதாகவும் இதனால் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. ஆகவே இந்த கூத்தி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் மீது இஸ்ரேல் விமான நிலையம் மீது நடத்திய ட்ரோன் தாக்குதலில் இஸ்ரேலினுடைய விமான நிலையம் கடுமையான சேதத்திற்குள்ளாகி இருக்கின்றமை இஸ்ரேலினுடைய அறிவிப்பின் மூலம் தெரிய வருகிறது. இது குறித்து கூத்திகள் எதுவும் இதுவரை தெரிவிக்கவில்லை. ஆனால் இந்த காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தொரு பேர் பலியாகி இருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. காசா முனையை நிர்வகித்து வரும் கமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேலில் இருந்து இருநூற்றி ஐம்பத்தொரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு கமாஸ் கடத்தி சென்றிருந்தார்கள். இதையடுத்து கமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதலை நடத்தி வருகிறது. அத்தோடு இந்த பணைய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் இராணுவ நடவடிக்கை மூலமும் இஸ்ரேல் இதுவரை மீட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த பணைய கைதிகளில் சிலர் கமாஸ் ஆயுத குழுவினரால் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. தற்போதைய நிலவரப்படி இந்த கமாஸ் ஆயுத குழுவின் பிடியில் இன்னும் ஐம்பது பேர் பணைய கைதிகளாக உள்ள நிலையில் இதில் இருபத்தைந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இதனுடன் பணைய கைதிகளை மீட்கவும் இந்த கமாஸ் ஆயுத குழுவினரை முழுமையாக ஒழிக்கும் நோக்கிலும் காசா முனையில் இஸ்ரேல் தொடர் தரைவழி வான்வழி தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் காசா முனையில் நேற்று முன்தினம் இஸ்ரேல் தரைவழி வான் தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலில் நாற்பத்தொரு பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் இதன் மூலம் இஸ்ரேல் மற்றும் கமாஸ் இடையேயான போரில் காசாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுபத்தி நான்காயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டாக அதிகரித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதியும் ஒரு கடுமையான எச்சரிக்கையை இந்த சம்பவங்களூடா இந்த சம்பவத்தின் பின்பு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அதாவது போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தனது நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளுமாறு கமாஸுக்கு தனது கடைசி எச்சரிக்கையை அவர் விடுத்திருக்கிறார். போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் அத்துடன் எல்லோரும் பணைய கைதிகளை வீட்டிற்கு அனுப்ப விரும்புகிறார்கள். இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும் என்று அனைவரும் விரும்புகிறார்கள் எனவும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த போர் நிறுத்த நிபந்தனைகளை கமாசும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. இதுவே எனது இறுதி எச்சரிக்கை எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்றுக்கொள்ளாத விடத்து விளைவுகள் குறித்து நான் கமாசுக்கு எச்சரித்திருக்கிறேன். இது எனது கடைசி எச்சரிக்கை, மீண்டும் எச்சரிக்க மாட்டேன் என்றும் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருக்கிறார். இஸ்ரேல் கமாஸ் இடையேயான போர் ஓராண்டுக்கு மேல் நீடித்து வருகிறது. இந்த போரில் காசா முனையில் கமாஸ் ஆயுத குழுவினர் பொதுமக்களின் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் பலியாகி இருக்கிறார்கள். இதனிடையே போர் தொடங்கிய முதல் கமாஸ் ஆதரவாளர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. அதேவேளை இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்ற பாலஸ்தீன கைதிகள் மோசமாக நடத்தப்படுவதாகவும் அவர்களுக்கு போதிய உணவு வழங்கப்படுவதில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் இந்த போர் தொடங்கிய பின் இஸ்ரேல் சிறைகளில் உள்ள பாலஸ்தீன கைதிகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் குறைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த உணவினுடைய அளவு குறைக்கப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் சுப்ரீம் கோர்ட்டில் மனித உரிமை அமைப்புகள் வழக்கு தொடர்ந்திருக்கின்றன. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்திருக்கிறது. அப்போது இஸ்ரேல் சிறைகளில் இருக்கின்ற பாலஸ்தீன கைதிகளுக்கு அரசு போதிய உணவு வழங்குவதில்லை என்று சுப்ரீம் கோர்ட்டு தெரிவித்திருக்கிறது. மேலும் சிறையில் உள்ள பாலஸ்தீன கைதிகளின் ஊட்டச்சத்து மேம்படும் வகையிலான உணவுகளை வழங்க வேண்டும் என்றும் இஸ்ரேல் அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டிருக்கிறது. இஸ்ரேலால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஐந்து வயது பாலஸ்தீன சிறுமியான கின் ரஜப்பின் கதையை சொல்லும் the voice of Hind Rajab எண்பத்தி இரண்டாவது வெனிஸ் திரைப்பட விழாவில் சில்வர் லயன் விருதை வென்றிருக்கிறது. பிரெஞ்சு துனிசிய இயக்குனர் கௌதர் பென் கனியாவால் இயக்கப்பட்ட இந்த ஆவணப்படம் கின் ரஜப்புடைய வாழ்வின் இறுதி தருணங்களை ஆவணப்படுத்தி இருக்கிறது. அதாவது கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காசாவில் இருந்து தப்பிச் செல்லும் போது கிந்தும் அவளது குடும்பத்தினரும் பயணித்த கார் இஸ்ரேலியர்களால் தாக்கப்பட்டிருந்தது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் காரில் இருந்த அனைவரும் கொல்லப்பட்டனர். காரில் கிந்த் மட்டுமே உயிருடன் இருந்தால் கடைசி தருணத்தில் மீட்பு அமைப்பான ரெட் கிரசன்ட் சொசைட்டிக்கு கிந்த் போன் செய்தும் உதவி கேட்டிருக்கிறாள். ஆனால் இறுதியில் கிந்த் மற்றும் அவளை மீட்க வந்த இரண்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் இருவரும் மீண்டும் இஸ்ரேல் படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பலியாகி இருக்கிறார்கள். The voice of Hind Rajab ஆவணப்படத்தில் கிந்த் மீட்பு அமைப்பினரிடம் போனில் தனது மழலை குரலில் உதவி கோரிய ஆடியோ இடம்பெற்றிருக்கிறது. விருது வென்றது குறித்து பேசிய படத்தின் இயக்குனர் ஃபென் கனியா, இந்த படத்தால் ஹிந்தை மீண்டும் கொண்டு வரவோ அல்லது அவள் அனுபவித்த அநீதியை அளிக்கவோ முடியாது. ஆனால் அவளது கதை படத்தின் எல்லைகளை கடந்து சென்றிருக்கிறது. இது ஹிந்தை பற்றியது மட்டுமல்ல, ஒரு முழு தேசத்தின் கதையை பற்றியதென்று தெரிவித்திருக்கிறார். வெனிசுலாவில் படத்தை பார்த்தவர்கள் சுமார் இருபத்தி மூன்று நிமிடங்கள் எழுந்து நின்று கைதட்டி பாலஸ்தீனத்தை மீட்போம் என கோஷங்களையும் எழுப்பியிருக்கிறார்கள். கரிபியன் கடலில் அதே போன்று கரிபியன் கடலில் திடீரென போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன. உலகின் மிகப்பெரிய எண்ணெய் இருப்புகளை கொண்ட வெனிசுலாவை குறிவைத்து அமெரிக்கா தனது இராணுவ படைகளை அனுப்பி வருகிறது, பெரிய அளவில் நகர்த்தி வருகிறது. அதிநவீன போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை வெனிசுலாவை நோக்கி அமெரிக்க ராணுவம் நகர்த்தி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கின்றன. இதனால் வெனிசுலா எந்த நேரத்திலும் தாக்கப்படலாம் என்ற நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. வெனிசுலாவில் இருந்து போதைப் பொருள் கும்பல்கள் அமெரிக்காவிற்குள் நுழைவதாகவும் இந்த இராணுவ நடவடிக்கை அவற்றை அடக்குவதாகவும் ட்ரம்ப் நிர்வாகம் கூறுகிறது. ஆனால் இந்த வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவுக்கு இந்த போதைப் பொருள் மாபியாவுடன் நேரடி தொடர்பு இருப்பதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வருகிறார். அது மட்டுமல்லாமல் மதுரோவின் இருப்பிடம் குறித்து தகவல் அளிப்பவர்களுக்கு ஐம்பது மில்லியன் டாலர் வெகுமதியையும் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். மேலும் மதுரோ அரசாங்கத்தின் நாட்கள் எண்ணப்பட்டிருக்கின்றன என்று ட்ரம்ப் சமீபத்தில் சமூக ஊடகங்களில் நேரடியாக எச்சரித்தும் இருக்கிறார். இந்த சர்வதேச செய்திகள் தொடர்பாக நீங்கள் நினைக்கும் கருத்துக்களை கருத்து பட்டியல் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம்.